பொதுவாகவே ஆன்மீகம், ஆசிரமம் இது எல்லாமே பணம் சம்பாதிக்க தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ரெண்டு விஷயம். என்னை பொறுத்தவரை எங்களுடைய இயக்கத்தினுடைய தொண்ணூறு சதவிகித நிகழ்ச்சிகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. பத்து சதவிகிதம் மட்டும்தான் பணம் பெற்று நடத்தப்படுகிறது. அந்த பத்து சதவீதத்துல வர்ற பணத்தை வச்சுதான் நாங்க தொண்ணூறு சதவீத நிகழ்வை நடத்தியாக வேண்டும். இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயங்கய்யா, வெறும் பணத்துக்காக நான் ஆன்மீகத்துறைக்கு வர வேண்டியது இல்லைங்கய்யா. ஆயிரத்தி இருநூறு படித்த வேலையை பார்த்து கொண்டிருந்த இளைஞர்கள் தங்களுடைய வேலை வாழ்க்கையை உதறிவிட்டு இங்கு வந்திருக்கிறார்கள். உங்க பக்கத்துல உட்கார்ந்திருக்க ஒரு பிடிஎஸ் டாக்டர். அந்த மாதிரி படித்த டாக்டர்கள், இன்ஜினியர்கள் ஆயிரத்தி இருநூறு பேர் தங்களுடைய வேலையை உதறிவிட்டு இங்க வந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு இவங்க எல்லாரையும் ஒன்றா திரட்டி இருக்கணும்னா பணம் தான் வேணும்னா இவங்களெல்லாம் வேலை செய்ய சொன்னாலே இப்ப எங்களுக்கு எவ்வளவு வர வருதோ அதை மாதிரி நூறு பங்கு பணம் வரும். ஆனா இவர்கள் எல்லோரும் இந்த வேலையை விட்டது மட்டும் இல்லாம நானும் என்னோட வேற எந்த வேலையும் செய்யாம இந்த மொத்த சக்தியும் ஆன்மீக இயக்கத்துக்காக செலவு பண்றது ஆன்மீக நோக்கத்திற்காகத்தான். இவ்வளவு பெரிய இயக்கத்தை கிரியேட் பண்ற சக்தி இருக்கிற எனக்கு பணம் தான் வேணும்னா ஒரு பிசினஸ் பண்ணி கம்பெனி ஆரம்பிச்சுன்னா இதை விட பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான கோடியை சேர்த்திருப்பீங்க. இந்த கடந்த எட்டாண்டு வாழ்க்கை என் பொது வாழ்க்கையில, எட்டாண்டு கால பொது வாழ்க்கையில ஏறத்தாழ ஒன்பதாயிரம் மணி நேரம் பேசியிருக்கேன். இது அரசியல் துறையில இப்ப சாதிச்சிருந்தேன்னா இந்நேரம் ஏதாவது ஒரு பெரிய அரசியல் துறைக்கு போயிருப்பீங்க. நாட்டை கொள்ளடிச்சிருக்கிற நாட்டை கொள்ளடிச்சு பல கோடி சேர்த்திருக்கலாம். அதனால நான் அரசியல் துறைக்கும் போயிருக்கலாம், வேற ஏதாவது ஒரு கம்பெனியும் உருவாக்கி இருக்கலாம். பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சா. ஆனா அது தேவையில்லைன்றதுனால்தான் ஆன்மீகத்துறைக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை ஆன்மீகத்துறைக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். இது நிச்சயமாக பணம் உருவாக்குவதற்கான வேலை அல்ல.